குட் நைட், லவ்வர், குடும்பஸ்தன் போன்ற படங்களில் நடித்த மணிகண்டன் தன்னுடைய திரை வாழ்க்கையில சந்தித்த ஒரு மோசமான அனுபவம் பற்றி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். தமிழ் சினிமால வளர்ந்து வரும் திறமையான நடிகர்களில் ஒருவர் தான் மணிகண்டன். தனது சிறந்த நடிப்பால ரசிகர்களின் மனதை வென்று தனக்கென ஒரு அடையாளத்தை உருவாக்கியுள்ளாரு. ஆனா இன்னைக்கு நாம பேச போக விஷயம் மணிகண்டன் தனது ஆரம்ப காலங்களில் சந்தித்த அவமானம் பற்றி தான். இது குறித்து அவர் கூறிய சம்பவம் உங்கள் மனதையே உருக்கிட செய்யும். மணிகண்டன் கதாநாயகனாக குட் நைட், லவ்வர், குடும்பஸ்தன் போன்ற படங்கள்ல ரசிகர்களை ஈர்த்துள்ளாரு. ஜெய்பீம் படத்துல அவர் நடிப்பை ரசிகர்கள் பெரிதும் பாராட்டினாங்க. ஆனா இந்த அளவுக்கு வர அவர் மிகுந்த சிரமங்களை சந்தித்துள்ளாரு. நடிக்க துடிப்புடன் இருந்த மணிகண்டன் ஒரு படத்திற்காக செட்டிற்கு செல்கிறாரு. அங்கு அவருக்கு ஒரு கேரக்டர் கொடுக்கப்பட்டு அதற்கான காஸ்டியூமும் கொடுக்கப்பட்டது. ஆனா அந்த நேரத்துல அங்கு வந்த ஒரு சீனியர் உதவி இயக்குனர் கையை காட்டி, யாருடா அவன், இவனுக்கு யாருடா இந்த காஸ்டியூம் கொடுத்தது, இவன் மூஞ்சியை பாத்தியா என அவமானமாக பேசியுள்ளாரு. மிகுந்த மன வருத்தத்துடன் மணிகண்டன் அந்த காஸ்டியூமை கழற்றி அங்கிருந்து வெளியேறினாரு. தன்னுடைய கனவுகளை உடைத்தெறிந்த நிமிடம் அது. அங்கிருந்து வெளியே வந்த மணிகண்டன் கண்ணீர் நிறுத்த முடியாமல் அழுதுள்ளாரு. என்னாச்சு, ஏன் அழறீங்க தம்பி என்று கேட்ட பலருக்கும் அவர் ஒரு வார்த்தை கூட பதிலளிக்கல. இந்த சம்பவத்துக்கு பிறகு மணிகண்டன் மனதில் ஒரே ஒரு முடிவு எடுத்தாரு. நான் ஒரு நாள் எல்லாருக்கும் நிரூபிக்க போறேன் அப்படிங்கிறது தான். இன்று மணிகண்டன் தமிழ் சினிமாவின் முக்கியமான நடிகர். அவரது திறமை, உழைப்பு, மன உறுதி என்பவை அவரை வெற்றிக்கு கொண்டு சென்றன. உங்களுக்கும் கனவு இருந்தால் அதை எவரும் உடைக்க விடாதீர்கள். மணிகண்டன் சந்தித்த அவமானம் பற்றிய இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருந்தது? அவரது பயணம் உங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக தோன்றுகிறதா? கமெண்ட்ல சொல்லுங்க.
This video is sponsored by buymote mobile app. இந்த buymote mobile app அப்படிங்கிறது ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் ஆப். இந்த ஆப்பில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து கிராசரி ஐட்டம்ஸும் மற்ற ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட்டை காட்டிலும் இதில் வந்து விலை கம்மியாக கிடைக்கும். இதில் நீங்கள் பை பண்ணுற எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அந்த பொருள் வித்தின் 5 டேஸில் உங்கள் வீடு தேடி வரும். இந்த buymote mobile app Android play ஸ்டோர்லேயும் இருக்குது, ஐஃபோன் ஆப் ஸ்டோர்லேயும் இருக்குது. கண்டிப்பாக இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஒரு வாட்டி யூஸ் பண்ணி பாருங்கள், ரிக்ரெட் பண்ண மாட்டீங்க. Because நம்ம ஒவ்வொரு மாதமும் மளிகை செலவு என்பது அத்தியாவசியமான ஒன்று. அந்த மளிகை பொருட்களை இந்த ஆப்பில் நம்ம வாங்குறது மூலிமா ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு அமௌண்ட் வந்து நம்மளால் வந்து மாதம் மாதம் நம்ம வந்து சேவ் பண்ண முடியும். ஆல்மோஸ்ட் எல்லா விதமான கிராசரி ஐட்டம்ஸும் வந்து இந்த ஆப்பில் வந்து இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஆப்போட டைரக்ட் டவுன்லோட் லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மேலும் சுவாரஸ்யமான சினிமா செய்திகளுக்கு நம்மளுடைய Cinema Thedal YouTube சேனலுக்கு Subscribe பண்ணுங்க.